ஜெய் ஸ்ரீராம். அடியேன் GM Swamiji. இன்றைய பக்தி தலைப்பிலே நந்தனாரை பற்றிய சிறிய விளக்கம். நந்தனாரின் பக்திக்கு ஈடு இணை ஏதுமில்லை. நந்தனார் இறைவனின் தீவிர பக்தி உடையவர். ஒரு தருணத்திலே நந்தனாருடைய கனவிலே சிவபெருமான், நந்தா நீ சிதம்பரம் எப்போ வரப்போற, சிதம்பரம் வா, என்னை வந்து பாரு அப்படின்னு சொன்னாராம். உடனே நந்தன் கண்ணு வீழ்ச்சி, இறைவன் சிதம்பரம் கூப்பிட்றாரே, நம்ம எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷம் ஒரு பக்கம், காசு இல்லையே அப்படின்னு மறுபக்கம், என்ன பண்ணுறது, நம்ம காசு வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பண்ணையிலே போய் வேலை செஞ்சாராம். அந்த கொடுத்தாருன்னா அந்த வேலைக்கு வர்ற காசை எடுத்துட்டு போய் சிதம்பரம் போய் ஈஸ்வரனை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பண்ணையில் போய் வேலை செஞ்சார். ஐயா, நான் வரும்போது சிதம்பரம் போகணும், அதனால் எனக்கு வந்து நான் உங்கள்கிட்ட வேலை செய்கிறேன், அதோட கூலியை கொடுத்தீங்கன்னா அந்த காசை எடுத்துன்னு நான் சிதம்பரம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாராம். இதை அந்த முதலாளி வந்து நல்லா பயன்படுத்திட்டான். தரேன் தரேன்னு சொல்லிட்டு நந்தனுக்கு பணம் கொடுக்கறதே இல்லை, வேலையை மட்டும் கடுமையாக வாங்கிட்டே இருந்தாராம். நந்தனை எப்போ தருவார் எப்போ தருவார்னு சொல்லிட்டு பார்த்துன்னு வேலை செஞ்சுட்டே இருந்தார். நந்தனை பார்த்து, நீ சிதம்பரம் எப்போ போகிற அப்படின்னு சொன்னால், நான் போகணும், நாளை போவேன் நாளை போவேன் அப்படின்னு சொல்லுவாராம். நாளை காசு கொடுப்பாங்க, நாளைக்கு போகிறேன், இப்படியே சொல்லிகிட்டே இருந்திருக்கார். முதலாளியும் பணமே தரல, ஏமாத்திட்டு வந்துட்டார். நந்தனார் வந்து பொறுமையை இழந்து நேராக அவர்கிட்ட, சுவாமி எனக்கு நீங்கள் பண உதவி அவசியம் செய்யணும், நான் வந்து நிச்சயமாக போயே ஆகணும், என்னை வந்து நாளைக்கு என்னை அனுப்பியே ஆகணும் அப்படின்னு சொன்னாராம். முதலாளி என்ன முடிவு பண்ணிட்டார், சரி இவனோட தர்ம சங்கடமாக இருக்கு, இவனை என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, நந்தா நீ சிதம்பரம் போய் என்ன பண்ண போற, உன்னை அந்த ஊரில் யாருமே விடமாட்டா, நீ என்ன பண்ண போற, நீ எப்படி கோயிலுக்கு போகிறது, எப்படி சுவாமியை தரிசிக்கிறது அப்படின்னு சொன்னாரா முதலாளி. சாமி ஐயா நான் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் பணம் மட்டும் கொடுத்தா போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதலாளிகிட்ட கேட்டாராம். சரி உனக்கு நாளைக்கு நான் பணம் கொடுத்துட்றேன், என்னோடய வயல்லாம் எல்லாத்தையும் வந்து இந்த 40 ஏக்கர் நிலம் இருக்குது, அந்த நிலத்தெல்லாம் பயிர் செஞ்சு அறுவடை செஞ்சுட்டு நிறைய பணம் தரேன், அதை எடுத்து நீ தாராளமாக போய் சிதம்பரம் போயிட்டு வா அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்ட ஒன்றும் நந்தனுக்கு வறண்ட நிலமாச்சே, இதை எப்படி நம்ம அறுவடை பண்ணுறது, எப்படி நடுறது அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை செய்தாராம். நான் என்ன செய்யறது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தலை சுற்றி அப்படியே மயக்கமாக அப்படியே படுத்துட்டாராம். அந்த வயல்லையே, காஞ்ச வயல்லையே படுத்துட்டாராம்.
உடனே இறைவன் வந்தாராம், ஈசன் அற்புதத்தை நிகழ்த்தினார். அந்த நந்தனுக்காக இன்னொரு அற்புதம், பெரிய விஷயம் அவரோட பக்திக்கு. உடனே தூங்கின்னு இருக்கார், அந்த மயக்கத்தில் அப்படியே தூங்கிட்டு இருக்கார். காலம்பரை பார்த்தேன்னா கண் விழித்து பார்க்குற நந்தன் பார்க்குறப்ப அத்தனை வயலும் அறுக்கக்கூடிய தருவாயில இருக்கு. ஒரு இரவுக்குள்ள எல்லாமே வரும்போது நட்டு அறுக்கக்கூடிய தருவாயிலே அந்த வயல்லாம் இருந்த உடனே நந்தனுக்கு வந்து அதிர்ச்சி ஆயிடுது, ஆனந்தமாகவும் ஆயிடுது. என்ன ஒரு பார்த்தல அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை நோக்கி ரொம்ப அப்படியே சந்தோஷப்பட்டாராம். இறைவா, இது உன்னுடைய லீலையா அப்படின்னு நினச்சிட்டு சந்தோஷப்பட்டாராம். இதை பார்த்த மக்கள்லாம் ஓடி போய் ஒரு அதிசயம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு முதலாளிகிட்ட சொல்ல போக முதலாளி எங்கேயிருந்து ஓடி வந்து இதை பார்த்தாராம். நந்த ஓடி வந்து, ஐயா அறுவடை தருவாயில் இருக்குது, இப்பயாவது நீங்கள் காசு கொடுத்தீங்கன்னா நான் போவேன், இதை அறுத்து நீ கொடுத்துட்றேன், காசு கொடுத்தீங்கன்னா போவேன்னு சொன்னாராம். இந்த முதலாளிக்கு வந்து ஒன்றுமே சொல்ல முடியல. உனக்கு இவ்வளவு அருள் கிடைச்சிருக்கே, இறைவனோட அருளை கிடைச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அவருக்கு பணம் காசெல்லாம் கொடுத்து சகல ஏற்பாடுகளையும் பண்ணிட்டு போகிறதுக்கான அனைத்து விதமான ஏற்பாடுகளும் இந்த முதலாளி செய்தாராம். எப்பேற்பட்ட ஒரு விசேஷமான கதையை பாருங்க, எப்பேற்பட்ட நந்தனோட பக்தியை பாருங்க. இதை அனைவரும் பின்பற்றுவோமாக. நமச்சிவாயம் நமச்சிவாய நமச்சிவாய. ஜெய் ஸ்ரீராம். அடுத்த இதழிலே சந்திப்போம். ராம் ராம்.